உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. பெராம்பட் கிராமத்தை சார்ந்த என்னோட குடும்பம், அத்தனை குடும்பங்களுக்கும் என்னோட வணக்கம். ஒவ்வொரு முறை ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அது எதுக்காக போகிறோம், என்ன செய்ய போகிறோம், நம்ம போனதுனால என்ன பலன் கிடைக்க போகுது, எல்லாமே அலசி பார்த்து தான் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக போய்கிட்டு இருக்கேன். கடந்த ஒரு 2 வருடங்களா நான் மொத வேலையாக நான் முதல்ல இந்த போன உடனே இந்த நீங்கள் கொடுத்த சால்வை எல்லாம் விற்று அந்த காசில் மறுபடியும் இன்னொரு குழந்தைய படிக்க வைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் வந்து இந்த சால்வை போத்துறது. முதல்ல இந்த மேடையை நீங்கள் தான் இந்த மேடையில் உட்காரணும், நான் தான் கீழே உட்காரணும். உங்களுக்கு தான் இந்த மேடை. நான் பெருசாக எதுவும் சாதிக்கல இந்த மேடையில் நின்று உங்ககிட்ட பேசுறதுக்கு. இந்த கிராமத்து மக்கள் மட்டும் அல்ல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு காதுபட கேட்குற சில உதவிகள், கண்ணால் பார்க்குற சில விஷயங்களுக்காக வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி முயற்சி பண்ணுறேன், உதவி பண்ணுறேன். அது பெரிய விஷயம் இல்லை நான் பண்ணது. ஆனால் இப்போதான் நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பாப்பா வந்து எனக்கு சால்வை போத்துச்சு. அவங்க பேர் பாஸ்டினா. பாஸ்டினான்னு ஒரு பொண்ணு, ஒரு பாப்பா வந்து 8th standard. கொஞ்சம் வரீங்களா ஒரு நிமிஷம். நான் வளர்ந்து இத்தனை வருஷம் கழிச்சு நான் வந்து சமுதாயத்துக்கு நல்லது பண்ணணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா உங்களால தான் நான் நடிகன்ன்ற அந்தஸ்து, அந்த அங்கீகாரம் கிடைச்சது உங்களால தான். ஏன்னா நீங்க காசு கொடுத்து டிக்கெட்டு வாங்கி என் படத்தை பார்த்ததுனால தான் நான் இன்னைக்கு மேடையில் நின்று பேசிட்டு இருக்கேன். நான் ஒரு நாள் யோசிச்சேன், சரி நான் இன்னைக்கு ஒரு நடிகனா வந்து எனக்கு கிடைச்ச அந்த அங்கீகாரம் அது யாரால, இந்த சமுதாயம், அந்த சமுதாயத்துக்கு நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா இது எத்தனையோ வருஷங்கள் கழிச்சு. ஆனா இந்த பாப்பா வந்து பேப்பர்ல வந்திருக்கு, நீங்களே சொல்லிடுங்க என்ன உதவி பண்ணீங்கன்னு. இவங்க ஒரு பாட்டிக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அது பேப்பர்ல வந்தது. தயவு செய்து எனக்கு இல்லை, இந்த பாப்பாக்கு கை தட்டுங்க.